Hey guys, welcome back kadalkanni. Weekend video பார்க்க வந்த உங்களை ஒரு செகண்ட் கூட வீணாக்காம அந்த லைக் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்டு சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். யாரை கூட்டு வந்து என்ன டான்ஸ் ஆட வைக்கிறீங்கன்னு தெரியுதா? இந்த மாதிரியான கான்ஃபிடன்ஸ் எல்லாருக்கும் வேணுங்க வாழ்க்கையில. சட்டையை சந்த வழியில வந்து எடுத்துப்பீங்க தானே? எதுக்கு ஏன் சரி 8 ஆளு வேலைக்கு அங்க இருக்கிற 2 ஆளை தூக்கி இந்த பக்கம் வச்சுட்டு போயிடலாமே.
சேனாபதி, சேனாபதி.
சேனாதிபதி சேனாதிபதினு கூட்டாங்க. சரி ஏதோ வரம் தான் கொடுக்க போறாங்கன்ட்டு பக்கத்துல போய் நின்னா சிம் கார்டை கொடுத்துட்டு போறாங்க. டூத் பிரஷ் ஸ்டாண்ட், ஐயோ அப்பா எந்த நாட்டு டெக்னிக்? ஜெர்மனி டெக்னிக்குங்களா?
ஏ மின்னலே
மின்னலே மின்னலே எல்லாம் நல்லா தாங்க வந்தது. சக்கரையாவை தன்னுடைய இன்னொரு பர்சனாலிட்டி பாட சொன்னாரு பாருங்க.
சொல்லடா கண்டலே சக்கரே என் சக்கரே.
சொல்லுங்க மேடம், மோட்டார் இன்ஜின் எப்படி ஸ்டார்ட் ஆகும்? அடேங்க அப்போ ஆன்டி போட்டுருக்கிற கம்பல்ல 1000 வீலிங் பண்ணலாம் போலயே. இதுக்கு தான் சார் எல்லார்ட்டையும் சொல்றது, வெறும் பாதையை வச்சு முடிவு பண்ணக்கூடாதுன்னு. என்னங்க ஆயாங்கெல்லாம் புஷ்பா வேஷம் போட்டு சுத்தி நிற்கிறாங்க. எல்லாருக்கும் வணக்கம்னு மனசார சொன்னீங்க பாருங்க.
అందరికీ నమస్కారం.
அரை கிலோமீட்டர் அவங்கள ஃபாலோ பண்ண போறீங்களே, முழுசா அவங்கள பத்தி தெரியுமா உங்களுக்கு? அண்ணன் மேல ஃபோன் அடிச்சு மாஸ்க் காட்ட போறேன்னு போய் நின்னான். மேக்கப் போடலாம் மேடம், உங்க பிள்ளைக்கே உங்களை அடையாளம் தெரியாத அளவுக்கு போடுறது.
बेटा मम्मा हूँ बेटा। हे भगवान।
சுத்தி சவுண்ட் ப்ரூஃப் ஃபோமு, ப்ரொஃபஷனல் மைக்கே இதெல்லாம் பார்த்தோன்னே லைட்டா நம்பிட்டாங்க. மாப்பிள்ள அங்க சீரியஸா என்னத்தையோ பண்ணா என்ன பண்றான்னு பார்த்தா நெய் டப்பா கூட போராட்டம் பண்ணுங்கிறாரு. அருமையான ஆட்டம் சார். தேவையான பொருள் கையும் மொட்டை மண்டை மட்டும் இருந்தா போதும்.
உருக்கியோ நட்சத்திர தூரல் தூரல்.
இந்த கோட்டை மட்டும் நான் போட்டுன்னு போனா ஊரே என்னதான் பார்க்கணும்னு போட்டுன்னு போறாரு. கட்டிங்கெல்லாம் விடுங்க, அதுக்கே ஸ்பைடர்மேன் மாதிரி பையனை தூக்கி கேமராவில் சொல்லுறீங்க. அங்க முக்கியமான தருணம், தாலி கோக்குற தருணத்துல இங்க இவங்கள பாத்தீங்களா?
கண்ணாடி தூங்கடா.
புஷ்பா 2 பத்துக்கு சும்மா மாசா கிளம்பி போனா அம்மா தாயன் அம்மா கும்பிடவே ஆரம்பிச்சிட்டாங்க.
ஐயோ அம்மா,
சார் நீங்க மனப்பாடம் பண்ணிட்டு வந்ததை சொல்லி ஏத்துக்கணும், நீங்களே சொல்லிட்டு போங்க.
Virat Kohli is the best batsman of all time of IPL history.
சாப்பாட்டை ரசிச்சு ருசிச்சு எப்படி சாப்பிடணுங்கிறத தம்பிக்கிட்ட தான் கத்துக்கணும். மேலு ஃபீமேல் மட்டும் போடுங்க, கோழி சேவல்லாம் வேணாங்க.
இங்கிட்டு போ, இங்கிட்டு போ, ரைட்டு.
அருமையான அட்வர்டைஸ்மெண்ட், ஆனா அவரை இப்படி யூஸ் பண்ணிட்டீங்களே.
கசானா கசானா.
அது இன்ஸ்டால போஸ்ட் போடும்போது மட்டும் லைட்டா கொஞ்சம் ஃபில்டரை கூட வச்சு போட்டுறது. அருமையான பாட்டு உங்க குரல்ல கேட்டு என்ன ஃப்ரேம் மட்டும் இருக்குது, ஆளை காணோம். தங்கச்சி சாமான் கழுவும்போது தட்டை சந்தில போட்டா அது பொந்துல வந்து விழுது. என் பேரு பிரகாஷ், இதை இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவீங்க? அப்படியே தத்ரூபமா வாய்ஸ் கொடுக்குறாங்க. எந்த ஆர்டிஸ்ட் மாதிரி? ஆட்டுக்குட்டி மாதிரி.
अल्लाह मेरी तो सारे डरा दी।
2000 ரூபா மேடம். 200 ரூபாப்பா. ஐயோ, இவங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இப்ப இவங்கெல்லாம் ஆடுறதுக்கு போற ஆட்டம்னா அப்ப அக்கா ஆடுறதுக்கு போற ஆட்டம் தாங்க. குடும்பமா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது தான் கண்ட கண்ட ரீல்ஸ் எல்லாம் குறுக்கல வந்துட்டு போகுது.
बता दो ना।
சரி பாவம் ஆயா முடியாம நடந்துக்கிறாங்க, கூட போய் ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தா டான்ஸ் மூமெண்ட் போட்டுன்னு போயின்னுக்குறாங்களாம்.
அவள் இடையழகு சேலைகள் மின்னிட புது.
யாரு சார் அவன்? குண்டு மல்லியை கூட விட்டு வைக்காம எடுத்து காலி பண்ணுங்கிறான். இப்படி எல்லாரும் சேர்ந்து மாஸ் பண்றேன்னு ஒரு தமாஸ் பண்ணீங்க பாருங்க. பர்த்டே பாய் கேட்க வெட்டுற வரைக்கும் ஒழுங்கா தான் போச்சு, ஆனா வெட்டினவுடனே ஓடிட்டாருங்க. அது சீன முறையில வீடு கட்டுவது எப்படின்னு கட்டிக்கிட்டு இருக்க கோத்தனார் பார்த்துட்டாரு. வெளியே வந்தா அப்படி உதட்டுல கூட படாத மாதிரி சாப்பிட வேண்டியது, ஆனா வீட்டுல பார்க்கணுமே. கல்யாண செலிப்ரேஷன்னா இந்த மாதிரி இருக்கணுங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டான பாய் ஃப்ரெண்டா இருக்கிறாரு. செல்ஃபினா செல்ஃபி மட்டும் தான் எடுப்பாரு. கஷ்டப்பட்டு பாயாசம் செஞ்சு எடுத்துட்டு வந்து குத்து எப்படி இருக்குதுன்னு கேட்க ரியாக்ஷனை ஒரு செகண்ட்ல மாத்திட்டாங்க. கழுத்தளவு தண்ணியில வண்டி எப்படி ஓடுதுன்னு அவ்வளவு ஆச்சரியமா பார்த்தேன். உங்ககிட்ட 1 கிலோ தோசை மாவு தானே கேட்டேன், அதுக்கு ஏன் பாதியை மூஞ்சில அடிச்சு அனுப்புறீங்க?
அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள கோபம் இருந்தாலும் காதல் குறையாதுங்க. அதான் மூத்தத்தை தூக்கி வீசிட்டு போறாரு. அவரே பாவம் கையெல்லாம் உடஞ்சிருக்கு, அவரை போய் என்னங்க சொல்ல ஓ ஆக்டிங்கா? அவர் ஆடுறத மத்தவங்க பார்த்தா அவருக்கு ஆக்வர்டு கிடையாது, பக்கத்துல போற நமக்கு தான் ஆக்வர்டு. இடுப்பு வலிக்குது, கொஞ்சம் கிட்ட தான் கொஞ்சம் கட்டி புடியான்னு சொல்ல யார்கிட்ட சொல்லணும்னு தெரியாம சொல்லிட்டீங்களே.
என்னப்பா? வீட்டுக்கு போ, கட்டி பிடிக்கிற போ.
அங்க சிக்ஸ் அடிச்ச ஆர்வத்துல தம்பி சந்தோஷமா கத்தி ஃபேனை உடைக்க வர ஆயா குறுக்குல வந்துட்டாங்க. யார் அந்த பேயோட மனசை கஷ்டப்படுத்துதுன்னு தெரியல சார். நைட்டு பூரா உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணுது. இன்னைக்கு மழை வருமா வராதா அப்படின்னு சிம்பிளா ஒன்றத்தை கேட்க சொன்னார்.
என்ன கேஸ்? திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டம் ரீசன்ட் செய்திகள்.
எனக்கு என்னமோ இவங்க ரீல்ஸ் எடுக்கிறதுக்காகவே வீடு கட்டும் போதே அந்த கட்டையும் சேர்த்து கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
தருகிட தத்தத்தருகிட தித்தித்தருகிட தோம் தோம் தருகிட நம்.
டெய்லி ஜிம்முக்கு போயிட்டு வந்து இவர் பண்ற அலப்பறம் இருக்குது. சிக்ஸ் பேக்ஸை பாரு, தோப்பையா பாரு, ஆம்ஸை பாருன்னு. சரி ஸ்கூலுக்கு போயிட்டு ஒழுங்கா வாங்கன்னு பார்த்தா ஸ்கூலில் இருக்கிறவங்க சேர்த்து கெடுத்துருவாங்க போல. எல்லாரும் ஆடுறத பார்த்தா தாங்க பயமா இருக்கும், தலைவர் பாடுறத பார்த்தாலே பயங்கரமா இருக்கும்.
My milkshake brings all the boys to the yard, and they're like, it's better than yours.
இதுவும் அந்த மலையூர் நாட்டாம கோஷ்டி தான். ஆனா நாட்டாமையை காணோம், பொண்ணு மட்டும் ஆடின்னு வராங்க. என் வாழ்க்கையில பிரச்சனை எப்படி குத்தாட்டம் போட்டுன்னு வருதுன்னு தெரியுமா? நம்ம எல்லாரோட பிரச்சனைக்குமான தீர்வு அந்த துண்டுக்குள்ள இருக்குது. அப்படி விறுவிறுன்னு நடந்து போனவங்க ஒரு பாட்டை கேட்டோடனே திரும்பி வந்துட்டாங்க. அங்க அக்கா பிரியாணி செய்யறதுக்கு குண்டான காணான்னு தேடினுக்கிறாங்க. என்னன்னா பண்ணுகிறீங்க? சரி நமக்கு தான் விஷயம் தெரியல. பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்டு நல்லா படிப்பானேன்னு பக்கத்துல பாட்டுனா ஓவியம் தீட்டினுக்கிறார்.
இருப்பது ஒரு லைஃப் அடிச்சு கச்ச.
எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒண்ணு கூடி பேசுவோன்னு வந்துட்டு போன் யூஸ் பண்றதே அவங்க தாங்க. நீ டீசெண்டான பையனாகிற வேணான்ட்டு பொண்ணு உதறி விட்டு போ, உடனே மாறிட்டாரு மாப்பிள்ள.
போட்டா தெரியாதடா தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி குடு.
கல்யாண வீட்டுக்காரங்கள ஒருத்தர் அவ்வளவு குஷியா இருக்கிறாராங்க. யாரும் மாப்பிள்ளைக்கு சரியா சொல்லி தரல போல, அதான் மணப்பெண் அங்கேயே உட்காந்து கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு முக்கியமான ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட வேணாம்னு சொன்னா கேக்குறீங்களா? சிங்கமும் தூக்கி வந்து ஏறி உட்காந்து ஆடுறாங்க. ஏன் சார் இந்த வீடை பார்த்தா வீடா தெரியலீங்களா உங்களுக்கு? எங்களுடைய பாரம்பரிய வீடு இதுதாங்க. இது வரைக்கும் இப்படி ஒரு லீவ் லெட்டர் எழுதி பார்த்ததே கிடையாது. அப்படியே டேரக்டா வீடியோவிலே சொல்லிட்டாரு.
இதை தாண்டி வர முடியாது. சார்கிட்ட மட்டும் கொஞ்சம் காட்டுருங்க இந்த வீடியோவை.
ஓடாத படிக்கட்டு ஓடுன்ற நம்பிக்கையில அந்த அக்கா நின்றுகிட்டு இருக்கிறாங்க. என்னங்க எக்ஸாம் எழுத சொன்னா உட்காந்து கல்யாண பத்திரிகை அடிச்சுக்கிறாரு. வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் டாடா.